நம்ம இன்றைக்கி வெண்டைக்காயில் ஒரு சப்ஜி மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ நம்ம வானல் சூடாயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதில் வெண்டைக்காய் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிப்போம். வானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், லைட்டாக கீறி வச்சுருக்கேன் வெண்டைக்காய். இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிற எல்லா வெண்டைக்காயுமே இதில் போட்டுக்கலாம். எல்லா வெண்டைக்காயும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது தனியாக அது வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதை எப்படி குழம்பு வைக்கலாம்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒன் டீஸ்பூன் கடலை மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாருங்கள், லைட்டாக கலர் மாறுது, சுருங்கும் அப்படியே காய் நல்லா ரப்பாக இருந்தால் அப்படியே சுருங்கும். நல்லா கொஞ்சம் காய் சுருங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். காய் நல்லா வதக்கி வதங்கிடுச்சுங்க, நம்ம எடுத்துடலாம். தெரியுதுங்களா? நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம அது வதக்கின வானல்லே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், சீரகம் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தட்டி வச்சுக்கிற பூண்டு பல் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியிலே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வெண்டைக்காயில் நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன், அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கடைசியாக நம்ம குழம்புக்கு எல்லாத்தையும் கூட்டி நம்ம குழம்புக்கு தேவையான பொடி எல்லாமே போட்டுடலாம். மஞ்சள் பொடி போட்டுடலாம். அடுத்து மிளகாய் பொடி போட்டுக்கலாம். மல்லிப்பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு சீரகத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கெட்டி தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதும் பாருங்கள், எண்ணெய் ஊற்றின மாதிரியே அந்த ஆயில் ஃபுல்லாக மேலே வரும். பாருங்கள், பாருங்கள் சொல்ல தயிர் ஊற்றின உடனே அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர மாதிரி வரும். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கிற கடலை மாவு தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம கடலை மாவு தண்ணி ஊற்றின உடனே இப்போ திக்காக வந்துடுச்சு. இப்படியே நிறுத்திக்கலாம்னா நிறுத்தக்கூடாது. ஏன்னா கடலை மாவு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஆட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த கடலை மாவே ரொம்ப திக்காக வரும், அது நல்லா இருக்காது. அது மாதிரி வள வளன்னு சாப்பிட. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம குழம்பு கொதி வந்ததும் வெண்டைக்காயெல்லாம் போட்டுடலாம். ஆல்ரெடி அது எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். குழம்பு அதில் இந்த வெண்டைக்காய் உள்ள நல்லா குழம்பு இறங்கினா போதும். அப்புறம் நம்ம இறக்கிடலாம். இந்த குழம்புக்கு நமக்கு புளி தேவையில்லை. இல்லை புளிப்பாக வேணுன்றவங்க தயிர் ஊற்றிருக்கோம். புளிப்பாக வேணுன்றவங்க கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, குழம்பு கொதிச்சிடுச்சு. நானும் டேஸ்ட் பார்த்துட்டேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. இது நீங்கள் சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்லை வேறு ஏதாவது ஆட் பண்ணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு எப்போயுமே சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.